அந்த லைட் உங்களுக்கு தேவையா?
கை வலிக்க ஆரம்பிக்கும். இந்த கத்திரி பிடிச்சி மழுங்கி போயிருக்கா, நறுக்கு நறுக்குன்னு வெட்டி.
பற்ற வைக்கணும்.
ம்.
அது என்ன பண்ணணும்?
ம்.
சரி பண்ணதுக்கு என்ன பண்ணணும்?
சாணம் வைக்கணும். மழுங்கி போயிருக்கு. நாகர்கோவில் போகணும் போகணுன்ட்டு பார்த்தா போகவே முடியல.
என்னன்னா அப்படி தானே இருக்குது.
ரெண்டுமே அப்படிதான் இருக்குது. இது ஒன்று, இதையும் சரி பண்ணணும், அதையும் சரி பண்ணணும். ஒரு கட்டர் வாங்கணும். டெய்லரிக்கான திங்ஸ் ஒன்றும் இல்லை. அதெல்லாம் எப்போ தான் வாங்குறது போகிறதுன்னு தெரியல.
சாப்பாடுக்கு திங்ஸ் இருக்கா முதல்ல வீட்டில்?
அது வரும், அதை விட்டு டெய்லி கைக்குள்ளே வாங்கிடலாம். வேலை தானே ரொம்ப முக்கியம். இதுக்குள்ளே பொருள் வாங்கி வச்சா தான் வேலை வேகமாக ஓடும். இனிமேல் சீசன் வேறு. காலையில் எந்திரிச்ச உடனே வந்து உட்காந்தாச்சு. சிம்பிளாக ஒரு சாம்பார் வச்சு, சப்பாத்தி போட்டு, சோறு வச்சு, அவனுக்கு ஒரு முட்டை பொரியல் வச்சு கொடுத்து விட்டாச்சு. இந்த துணியை முடித்து கொடுத்துட்டு தான் சாப்பிடணும். இந்த துணி வேறு மிச்சம் எல்லாமே முடித்தாச்சு. இப்போ காலையில் எழுந்திரிச்சு இந்த ரெண்டு துணியையும் முடித்தாச்சு.